الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: نهى رسول الله صلى الله عليه وسلم عن كل مسكر ومفتر. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டும். அல்லாஹுவின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபாவு தாபியன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளில் ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். சத்திய மார்க்கமான தீனுல் இஸ்லாமிலே அல்லாஹ் சுபஹானஹு தஆலா பெருமானாரை குறித்து குர்ஆனிலே ஒரு இடத்தில் கூறும் பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், வயுஹில்லு லஹுமு தொய்யிபாத், அவர்கள் ஹலாலானவற்றை உங்களுக்கு ஆகுமாக்கி வைப்பார்கள். வயுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருவருக்கத்தக்க தீங்கு விளைவிக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் ஹராமாக்கி வைப்பார்கள் என்பதாக பெருமானாரை குறித்து அல்லாஹு தாலா புகழாரம் சூட்டுகின்றான். எனவே மார்க்கத்தில் எது அனுமதிக்கப்பட்டதோ அது நமக்கும் நல்லவையாக இருக்கும், பிறருக்கும் நல்லவையாக இருக்கும். எதை மார்க்கம் ஹராம் என்று வலியுறுத்துகின்றதோ அது தனக்கும் கேடு பிறருக்கும் கேடை விளைவிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. வட்டி ஹராம், தனக்கும் பாதிப்பு பிறருக்கும் பாதிப்பு. கொலை ஹராம், தனக்கும் பாதிப்பு பிறருக்கும் பாதிப்பு. மது, விபச்சாரம், கொள்ளை போன்ற எல்லா விதமான பட்டியலிலும் நாம் எடுத்து பார்த்தோமே ஆனால் அது இரு தரப்பினருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே மார்க்கம் அதை ஹராம், அருவருக்கத்தக்க காரியங்கள், தடுக்கப்பட்டவைகள் என்பதாக வலியுறுத்தி காண்பிக்கிறது. எனவே மார்க்கம் எதை நல்லது என்று சொல்கின்றதோ அதை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். எதை தடுக்கின்றதோ அது முழுமையாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் சமூகத்தில் எந்த விதமான பிரச்சனையோ ஏற்றத்தாழ்வுகளோ இருக்காது என்பதை மார்க்கம் தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லி காண்பிக்கிறது.
ஏன் ஒரு காரியத்தை ஹராமாக்க வேண்டும்? அதை ஹராமாக்குவதன் மூலமாக அப்படி என்ன நடந்துவிடப் போகிறது என்று உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அதையும் அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கின்றான். இது சுற்றியுள்ளவர்களை அழிக்க ஆரம்பித்துவிடும், ஒரு சுமூகமாக வாழக்கூடிய சமூகத்திலே பதற்றத்தை ஏற்படுத்தும். எனவே ஹராம் என்பது முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளப்பட வேண்டிய விஷயம் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹ்வின் வார்த்தையில் சொல்வதானால், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களுக்கு நீங்களே உங்கள் கைகளை அழிவின் பக்கம் நாசத்தின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள். இதெல்லாம் ஹராம் என்று உங்களுக்கு நான் சொல்லிவிட்டேன். வேண்டும் என்று அல்லது மனோ இச்சையின் காரணமாக அந்த அழிவின் பக்கம் நீங்கள் செல்லாதீர்கள், அழிவின் பக்கம் உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. ஒரு ஹராமை நாம் எடுத்துக்கொண்டால் கட்டாயம் அதிலே 5 விதமான பாதுகாப்பு முற்றிலும் உடைந்து போய்விடுகிறது. கிதாபுகளில் பார்க்கின்றோம், ஒரு ஹராமை ஒருவர் செய்வதன் மூலமாக அவன் மார்க்கம் கேள்விக்குறியாக ஆகிறது, மார்க்கத்தின் பாதுகாப்பு என்பது அங்கே சிதந்தி விடுகிறது. ஒரு ஹராமை செய்வதன் மூலமாக இரண்டாவது அவன் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது. மது குடிப்பதின் மூலமாக அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை தன்னைத்தானே அழித்துக் கொண்டிருக்கிறான். அவன் உயிருக்கான பாதுகாப்பு அந்த இடத்துல இல்லாமல் போகிறது. ஒரு ஹராமை செய்வதன் மூலமாக பொருளுக்கான பாதுகாப்பும் அந்த இடத்தில் இல்லாமல் போகிறது. மனோ இச்சையின் காரணமாக அந்த ஹராமை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஹவாவின் காரணமாக பொருட்செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனிடத்திலிருந்து அழிந்து கொண்டே இருக்கிறது. நான்காவதாக அவன் மூளை மழுங்கடிக்கப்படுகிறது. அவனிடத்திலிருந்து அறிவு என்பது சிந்திக்க விடாமல் முழுக்க முழுக்க ஹராமிலேயே சுற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று அவனை அது அடிமைப்படுத்தி விடுகிறது. எனவே நான்காவதாக அறிவு குறித்த அந்த பாதுகாப்பும் இந்த ஹராமின் மூலமாக இல்லாமல் போய்விடுகிறது. ஐந்தாவதாக அவன் வம்சமே இந்த ஹராமின் காரணமாக பாதிக்கப்படுகிறது. ஒரு வட்டி வாங்குகிறான் என்றால் அவனை மட்டும் அது பாதிக்காது, அவன் குழந்தைக்கும் அது பாஸ் ஆகும். அவர்கள் ஹலாலான சம்பாத்தியத்தை செய்தாலும் கூட தந்தையின் ஹராமின் பாதிப்பு என்பது பிள்ளைக்கும் அவன் வம்சத்திற்கும் அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் பல பயான்களில் கேட்டிருப்போம். எனவே ஹராமின் மூலமாக இந்த 5 விதமான பாதுகாப்பும் கேள்விக்குறி ஆகுவதின் காரணமாக இஸ்லாம் நமக்கு ஹராமை ஒருபோதும் செய்யாதீர்கள் என்பதாக நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. ஒமா ஆதாக்கும் ரசூல் ஃபஹுதூஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை உங்களுக்கு தருகிறார்களோ அதை உறுதியாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதை அவர்கள் தடுக்கிறார்களோ முடிந்த அளவு என்ற வார்த்தை வரவில்லை, உறுதியாக நீங்கள் தவிர்த்து விட வேண்டும்.
ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், அல்லாஹ்வை இயன்ற அளவிற்கு பயப்படுங்கள், முடிந்த அளவிற்கு அல்லாஹ்வின் மீது நீங்கள் அச்சம் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அதே குர்ஆன் ஹராமுடைய விஷயம் வரும்போது மட்டும் உறுதியாக நீங்கள் என்ன செய்துவிட வேண்டும், ஹராமின் பக்கமே நெருங்கக்கூடாது, ஹராமை முற்றிலுமாக நீங்கள் உதறிவிடுங்கள் என்பதாக தெளிவாக நமக்கு மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்து சஹாபாக்களை பக்குவப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே ஹராமை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடத்திலிருந்து கலட்டுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். எடுத்த உடனே மது ஹராம், இதுவெல்லாம் செய்யக்கூடாது என்று ஒரே அடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கவில்லை. அது அவர்கள் மனதை பாதிக்கும் என்பது பெருமானாருக்கு தெரியும். படிப்படியாக படிப்படியாக அவர்கள் மதுவை சஹாபாக்களுக்கு மத்தியிலிருந்து தடை செய்கிறார்கள். மக்காவின் 13 வருட அந்த நுபுவத் வாழ்க்கையில் மது எல்லோரும் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். பெரும்பான்மையான சஹாபாக்கள் இஸ்லாம் வருவதற்கு முன்பாகவே மதுவை கெட்டது என்பதாக ஒதுங்கி அதன் பக்கம் நெருங்காமலே இருந்தார்கள். ஆனால் இன்று பிறப்பிலேயே முஸ்லீமாக நாம் இருந்து கொண்டு பள்ளிவாசலின் தொடர்போ தீனின் தொடர்போ இல்லாமல் முழுக்க முழுக்க இளைஞர் சமுதாயமும் பெரியவர்களும் மதுவிற்கு அடிமையாக இருக்கிறார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 13 வருட நுபுவத்து வாழ்க்கையிலே கெட்டவைகளை அவர்களிடத்திலிருந்து கலட்டினார்கள். பிறகு மதினாவின் வாழ்க்கையில் புகுந்தவுடன் நல்லவைகளை புகுத்தினார்கள். கெட்டதை அகற்றி நல்லதை புகுத்தியதின் காரணமாகத்தான் அவர்கள் உடனுக்குடனே அந்த ஹராமை விட்டுவிட்டு ஹலாலை எடுத்துக்கொள்வதற்கு சுலபமாக இருந்தது. மதுவின் பூரண மது விலக்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வும் சேர்ந்து எப்படியெல்லாம் சஹாபாக்களுக்கு புகட்டுகிறார்கள் என்பதை பாருங்கள். குர்ஆனிலே முதன் முதலாக மதுவை குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது முதலில் ஒரு விழிப்புணர்வை தான் ஏற்படுத்துகின்றான். ஒமின சமராத்தின் நஹீலி வல் அஅனாப் தத்தஹிதுன மின்ஹு சக்ரன் வ ரிஸ்கன் ஹசனா. உங்களிடத்திலே திராட்சைகள் இருக்கிறது, பேரித்தம் பழங்கள் இருக்கிறது, அதன் மூலமாக நல்ல உணவையும் நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் அதிலிருந்து நீங்கள் போதை தரக்கூடிய வஸ்துக்களை எடுத்துக்கொள்ளலாமா என்பதாக அல்லாஹ் தஆலா முதலில் கேள்வியை எழுப்புகின்றான். ஏன் நல்லதை நல்லதாக பயன்படுத்துங்கள், அது ஏன் கெட்டதாக மாற்றுகிறீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா முதலில் ஒரு விழிப்புணர்வை, ஒரு சிந்திக்கின்ற தன்மை அல்லாஹு தாலா மக்களுக்கு மத்தியிலே போடுகின்றான். இரண்டாவதாக மதுவிலக்கிற்கு அல்லாஹு தாலா சொன்ன ஒரு உளவியலை பாருங்கள். எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர். முஸ்லிம்கள் மதுவை குறித்தும் சூதாட்டத்தை குறித்தும் உங்களிடத்திலே கேட்கிறார்கள் நாயகமே. குல், நீங்கள் சொல்லுங்கள், ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ் வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபஇஹிமா. நபியை நீங்கள் சொல்லுங்கள், இரண்டிலும் புரோஜனங்கள் குறைவு, அதன் மூலம் வருகின்ற பாதிப்புகள் அதிகம். நன்மைகள் நீங்கள் அதன் மூலமாக பெற்றாலும் அதன் மூலமாக வருகின்ற தீமைகள் தான் அதிகம் என்பதை இரண்டாவது அல்லாஹு தாலா தீமை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி சஹாபாக்களின் மனதை மாற்றுகின்றான்.
மதுவின் மூன்றாவது பரிணாமம், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமு மா தகூலுன். ஈமான் கொண்டவர்களே, மது அருந்திய நிலையில் போதையாக இருக்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் தொழுகைக்கு வராதீர்கள். தொழுகைக்கு வரும்பொழுதாவது போதை இல்லாமல் தெளிந்த மனதோடு தெளிந்த அறிவோடு நீங்கள் வாருங்கள் என்பதாக தற்காலிக தடை அந்த இடத்துல விதிக்கப்படுகிறது. தொழுகையின் பொழுது குடிக்காதீர்கள், எந்த போதையான காரியங்களிலும் நீங்கள் ஈடுபடாதீர்கள் என்று மூன்றாவது தடை கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹு தஆலா மாற்றுகின்றான். நான்காவது முற்றிலுமாக தடை விதிக்கப்படுகிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். சிலை வணக்கங்களும் போதை தரக்கூடிய வஸ்துக்களும் முழுக்க முழுக்க அது ஷைத்தானின் புறத்திலிருந்து வருகிறது. ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் வெற்றியடைய வேண்டுமானால் முற்றிலுமாக இதை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும், இது ஹராம் என்று அல்லாஹு தாலா அந்த இடத்துல புரிய வைக்கின்றான். எனவே ஆரம்பத்தில் உள்ள அந்த சஹாபாக்களின் மனநிலையை கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹு தாலா மாற்றி மாற்றி இறுதியாக பூர்ண மதுவிலக்கை மதீனாவிலே அல்லாஹு தாலா அமல் செய்ய வைக்கின்றான். நாம் நம்முடைய நிலைக்கு வருவோம். பிறக்கும் பொழுதே இந்த உபதேசங்களை கேட்கிறோம், பெருமானாரை குறித்து படிக்கின்றோம், ஜும்மா தினங்களில் ஒன்று கூடுகின்றோம். ஆனாலும் குறிப்பிட்ட முஸ்லிம் சமூகத்தில் பெரியவர்களும் சிறியவர்களும் மதுவிற்கும் போதைக்கும் அடிமையாகி கொண்டே இருக்கிறார்கள் என்பது கவலைக்குரிய விஷயம். நம்மை அழகாக செதுக்கிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு அசிங்கமான காரியத்தை செய்வது என்பது எவ்வளவு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும் என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டும். பெருமானார் நாம் செய்கின்ற அமல்களை ஒவ்வொரு வியாழன் இரவும் எடுத்து காட்டப்படுகிறார்கள். நாம் இந்த நிலையில் பெருமானாரிடம் எடுத்து காட்டப்பட்டால் நான் உருவாக்கிய இந்த சமூகம் எப்படியெல்லாம் மாறிவிட்டது என்பதாக அவர்கள் கவலைப்பட மாட்டார்களா? உம்மத்தை மர்ஹூமா ரஹ்மத் செய்யப்பட்ட உம்மத் என்பதாக அல்லாஹ்வால் புகழப்பட்ட இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்தில் உள்ளவர்கள் இப்படி தீயதை நோக்கி செல்கின்ற பொழுது அல்லாஹு தாலாவும் நம்மை கடிந்து கொள்ள மாட்டானா என்பதை சிந்தித்து உணர வேண்டும். அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், இந்த போதையை குறித்து, மது அதை சுற்றியுள்ள எல்லா விதமான போடு வஸ்துக்களை குறித்தும் சொல்லுவார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் குல்லி முஸ்கிரின் வ முஃபத்தரின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதை தரக்கூடிய வஸ்துக்களை தடுத்தார்கள். எதுவெல்லாம் மயக்கத்தை ஏற்படுத்துமோ, எதுவெல்லாம் மந்த நிலையிலே மனிதனை ஆழ்த்துமோ அப்படிப்பட்ட விஷயங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அப்படி என்றால் மது அது சுற்றி உள்ள அந்த அருவருக்கத்தக்க காரியங்கள் மட்டும் கிடையாது, மனிதனை அல்லாஹ்வை விட்டும் எதுவெல்லாம் திருப்புமோ, அல்லாஹ்வை தொழுகையை விட்டு எதுவெல்லாம் திரும்புமோ அதுவெல்லாமே ஹராம் என்பதாக மார்க்க அறிஞர்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தருகிறார்கள். தொழுகை எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் விட்டு விட்டு வர வேண்டும். சஹாபாக்களில் தங்க வியாபாரிகள் இருந்திருக்கிறார்கள். பாங்கு சொல்லப்பட்டால் கடையை மூடிவிட்டு வந்து விடுவார்கள். அங்கே அவர்களுக்கு வியாபாரம் என்பது முக்கியம் கிடையாது. காரணம், அல்லாஹ் என்று வருகின்ற பொழுது உலகத்தை உதவியாக வேண்டும். அல்லாஹ்வை விட்டுவிட்டு வியாபாரத்திலோ மற்ற காரியங்களிலோ நாம் ஈடுபட்டோமே ஆனால் அது ஹராம் என்கின்ற லிஸ்டிலே, அந்த பட்டியலிலே உலமா பெருமக்கள் நமக்கு காண்பிக்கிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே தெளிவாக வருகிறது, ஹராம் என்று வந்தால் மட்டும் சமரசமே கிடையாது. அது குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் ஹராம் ஹராமு தான். கலீலுமா அஸ்கர கசீருஹு ஹராம். குறைவாக இருப்பினும் அதிகமாக இருப்பினும் ஹராம் ஹராமு தான், அதில் சமரசமே கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். ஒரு பேரர் நிறைய தண்ணீர் இருந்தாலும் ஒரு சொட்டு மது கலந்தாலும் தண்ணீரே கொட்டிவிட வேண்டும். அதில் எந்த விதமான சமரசமும் கிடையாது. தண்ணீர் அந்த இடத்துல வீணாகிறது என்பதை விட ஹராமான ஒரு சொட்டு கலந்து விட்டது என்பதுதான் நம்ம அந்த இடத்துல பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது மார்க்க சட்டங்களின் ஃபத்துவா. எனவே ஹராமை பொறுத்த வரைக்கும் மிகுந்த கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். குறிப்பாக இன்றைய சமூகத்திலே மது, கஞ்சா போன்ற பல்வேறு விதமான போதை வஸ்துக்கள் நம் தமிழகத்திலேயும் நிறைய பரவி வருகிறது. குறிப்பாக மாணவர்களிடத்தில் பள்ளிக்கூடங்களுக்கு முன்னிலையில் ஆன்லைன் மூலமாக கூட போதை வஸ்துக்கள் சர்வ சாதனமாக கையில் கிடைக்கின்ற அளவிற்கு டெக்னாலஜிகள் வளர வளர இது போன்ற பாவங்களும் பாவத்திற்கான அந்த வசதிகளும் செய்து தரப்படுகிறது. மார்க்க ஃபத்வாக்களிலே இந்த கஞ்சாவை குறித்தும் ஒரு ஃபத்வா ஹாஷியத்து இப்னு ஆபிதீன் என்கின்ற ஃபத்வா கிதாபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. யஹ்ருமு அக்குலுல் ஹஷீஷி வல் அஃபியூன், கஞ்சா பொருட்களையும் அபின் போன்ற செடிகளையும் பயன்படுத்துவது, அதை சாப்பிடுவது மார்க்கம் ஹராமாக ஆக்கி வைத்துள்ளது என்பதாக ஹனஃபி மதுகபின் மிகப்பெரிய ஃபத்வா கித்பா இப்னு ஆபிதீனிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமரசமே இல்லை. கஞ்சாவுடைய விஷயம், மதுவுடைய விஷயம் வரும் பொழுது மட்டும் எப்படியாவது இரும்புகரம் கொண்டாவதாவது உறவினர்கள் யார் இருந்தாலும் தடுத்து விட வேண்டும். அவர் ஹராமில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதாக அதற்கு பொருள். இமாம் கசாலி ரஹ்மஹுல்லா அவர்கள் தங்களுடைய அல் கவாயி என்கின்ற கிதாபில் இன்னும் ஒருபடி மேலாக அவருக்கு உபதேசம் செய்தால் மட்டும் பத்தாது, அவருக்கு சவுக்கடி கொடுக்க வேண்டும். ஒன்றுபட்ட சமூகத்தை தன்னுடைய கெட்ட நடத்தையின் காரணமாக அவர் சிதைக்கிறாரே, அவருக்கு அதற்காக வேண்டி அவருக்கு தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும், சவுக்கடிகள் கொடுத்து அவரை நாடு கடத்த வேண்டும் என்று இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் அல் கவாயி என்கின்ற கிதாபிலே சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே போதை வஸ்துவை பயன்படுத்துவதன் மூலமாக குடும்பம் சிதைகின்றது. அவர் வெளியே செல்கின்ற பொழுது பிறருக்கும் அது அச்சுறுத்தலாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் தமிழகத்தில் நாம் பார்த்தோமேயானால் வெறும் இந்த 2025 மட்டும் சென்னையில் மட்டுமே கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் மொத்தமாக 2362. இவ்வளவு போதை வஸ்துக்களும் சென்னையில் மட்டுமே கிடைத்திருக்கிறது என்பதாக NCB, அதாவது போதைப் பொருள் தடுப்பு மையம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது 30ஆம் தேதி. அதே 30ஆம் தேதி தான் ஒரு பேட்டியிலும் அமைச்சர் அவர்கள் சொல்கிறார்கள், தமிழகத்திலே நாங்கள் முழுமையாக ஜீரோ நிலையிலே நாங்கள் போதை ஒழிப்பை கொண்டு வந்துவிட்டோம், எங்கேயும் நீங்கள் போதை பொருட்களை காட்டவே முடியாது என்பதாகவும் இவர் பதிவு செய்திருக்கிறார். இது எந்த விதமான வாதம்? ஒருபோதும் நம்முடைய தமிழகத்திலே போதை வஸ்துக்கள் குறையவில்லை. குறிப்பாக மாணவர்களிடத்தில் பள்ளிக்கூடத்திற்குள்ளேயே மாணவர்கள் போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். சமீபத்தில் நாம் பார்த்த மாணவிகள் பள்ளி வகுப்பறையில் இருந்து கொண்டு மது குடிக்கிறார்கள் என்கின்ற வீடியோ வெளியே வைரலானது. இப்படியெல்லாம் நம்முடைய தமிழகத்திலே இப்படி போதைக்கான அந்த அறிகுறிகள் பல்கி பெருகி இருக்கிறது. இதை குர்ஆனுடைய நாம் கண்ணோட்டத்திலே பார்த்தால் போதை வஸ்து எப்படி பிறரை தாக்குகிறது, எந்த அளவிற்கு அது பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அது ஷைத்தானின் ஒரு அம்பு. இன்னமா யுரீது ஷைத்தான் ஐ யூகிஅ பைனகுமுல் அதாவத்த வல் பக்லா. அல்லாஹ் தடுத்த விஷயத்தை நீங்கள் செய்வீர்களானால் ஷைத்தான் இதன் மூலமாக உங்களிடத்திலே இரண்டு விஷயத்தை கொண்டு வருகின்றான். இன்னமா யுரீது ஷைத்தான் ஐ யூகிஅ பைனகுமுல் அதாவத்த வல் பக்லா. நீங்கள் இதை செய்வதன் மூலமாக ஒருவர் மீது நீங்கள் கோபம் கொள்வீர்கள், சம்மந்தமே இல்லாமல் பகைமையாக பார்ப்பீர்கள். இதுவெல்லாம் மது, அதை சுற்றி உள்ள இந்த போதை வஸ்துக்கள் உங்களை கொண்டு சென்று விடும் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான். எனவே ஷைத்தான் இது போன்ற காரியங்களை செய்வதன் மூலமாக ஒருவருக்கு ஒரு பகைமையை ஏற்படுத்துகின்றான், சம்மந்தமே இல்லாமல் சீண்ட வைக்கின்றான். அப்படிதான் சில நாட்களாக நாம் பார்க்கின்ற வடமாநிலத்து இளைஞரை 4 சிறுவர்கள் வெட்டியிருக்கிறார்கள். சுமார் உடம்பிலே 20க்கும் மேற்பட்ட காயங்கள். இதற்கு அடிப்படை என்ன? அந்த மாணவர்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு 17 வயசிற்குள் தான் அவர்கள் இருக்கிறார்கள். கையிலே மொபைலும் இருக்கிறது. செய்கின்ற எல்லா விதமான அட்டகாசங்களையும் தங்களுடைய இன்ஸ்டாகிராமிலேயும் பதிவு செய்கிறார்கள், கீழே போலீஸையும் டேக் செய்கிறார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் குடிபோதையில் இருந்து கொண்டு கஞ்சாவை பயன்படுத்தி கொண்டு வருகின்ற எல்லா விதமான பயணிகளையும் பயம்புறுத்தி இது போன்ற அனாச்சாரங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? சிறார்களை சீரமைக்க வேண்டும் என்று பலவிதமான சட்டங்கள் இருந்தாலும் இது போன்ற அனாச்சாரங்கள் மக்களுக்கு மத்தியில் நடக்கத்தான் செய்கிறது. என்ன தவறு செய்தாலும் அவர்கள் சின்ன பிள்ளைகள் என்கின்ற அடிப்படையில் சட்டம் லேசாக்கப்படுகிறது. மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் ஒருபோதும் செய்தவனின் பக்கத்திலிருந்து பார்க்காது, பாதிக்கப்பட்டவனின் பக்கத்திலிருந்து தான் மார்க்கம் என்பது தீர்ப்பை வழங்கும். சாதாரண ஒரு திருட்டு என்று நாம் நினைப்போம், பாதிக்கப்பட்டவருக்கு அது பெரிது, அதனால் தான் கை வெட்டப்படுகிறது.
இப்படி இஸ்லாமிய மார்க்கம் பாதிக்கப்பட்டவரின் பக்கத்தில் இருந்துதான் எல்லா விதமான குற்றத்தையும் பார்க்கும். அதனால்தான் ஷரியத் சட்டங்களிலே தண்டனைகள் மிகவும் கடுமையாக இருக்கிறது. எனவே இது போன்ற குற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் தண்டனைகளை அதிகப்படுத்த வேண்டும், கடுமையாக்கப்பட வேண்டும். இதற்கு யாரெல்லாம் பொறுப்பு? குறிப்பாக அரசு இது போன்ற மது விஷயத்திலும் போதை தடுப்பு பொருள் விஷயத்திலும் இரும்புகரம் கொண்டு தடுக்க வேண்டும். வரக்கூடிய நாட்களிலே அதிக அதிகமாக உளவுத்துறையும் சரி அரசும் சரி ஒன்றிணைந்து இது போன்ற போதை வஸ்துக்களை கையகப்படுத்தி முற்றிலுமாக தமிழகத்தை சுத்தப்படுத்த வேண்டும். இரண்டாம் நிலையில் இருப்பவர்கள் ஆசிரியர்கள். என்னைக்கு ஆசிரியர்களிடத்திலே கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதோ, பிள்ளைகளிடத்திலே நீங்கள் அதட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது என்கின்ற வரைமுறைகளை அரசு வைத்ததோ அன்றிலிருந்து பிள்ளைகள் நம் கைவிட்டு சென்று விட்டார்கள். கையிலிருந்தே அவர்கள் சென்று விட்டார்கள். பிரபலமான கவிதை நினைவுக்கு வருகிறது. ஆசிரியர்களிடத்தில் நீங்கள் குச்சியை மீண்டும் கொடுங்கள் என்று அது போலீஸ்காரரிடம் இருக்கிறது என்பதாக அந்த வாசகம். பிள்ளைகள் அவர்கள் செய்கின்ற தப்பை ஒரு ஆசிரியர் கண்டிக்க வேண்டும், தேவைப்பட்டால் அடிக்கலாம். அங்கே தடை விதிக்கப்பட்டதின் காரணமாக, அங்கே அவன் ஒழுங்குபடுத்தாமல் போனதின் காரணமாக நாளடைவிலே அவன் யாருடைய பேச்சையும் கேட்காமல் இறுதியில் போலீஸ்காரிடம் அடி வாங்குகிறான். அதுதான் இன்று தமிழகத்தில் நடந்து வருகிறது. எனவே அரசு போதை வஸ்துக்களை தடை செய்ய வேண்டும், ஆசிரியர்களை முழுமையான முறையில் சுதந்திரமாக நடப்பதற்கு விட வேண்டும். மூன்றாம் நிலையில் இருப்பவர்கள் பெற்றோர்கள். வெறும் பிள்ளை மீது அதீத பாசங்களை வைத்துக்கொண்டு கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுத்துவிட்டு அவர்களை பெரும்பாலும் பாவத்திற்கு ஈடுபடுத்தியது பெற்றோர்கள் என்று சொல்வது எந்த விதமான தவறும் கிடையாது. காரணம், இந்த 2020க்கு முன்பாகவும் 2020ற்கு பின்பாகவும் நாம் பார்த்தோமே ஆனால் மொபைலுடைய அதிக பயன்பாடு என்பது பிள்ளைகளிடத்தில் வந்து இருக்கிறது. அந்த கொரோனா காலகட்டங்களிலே ஆன்லைன் வகுப்புகள் என்பதற்காக வேண்டி வாங்கி கொடுக்கப்பட்ட மொபைல் இன்றும் மாணவரிடத்தில் கையில் வைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதன் மூலமாக படிப்பை தாண்டியும் ஆன்லைன் கேம்கள், தேவையில்லாத ரீல்கள், இது போன்ற விஷயங்கள்லாம் அவர்கள் கண்ணில் படப்பட அது மூலமாக அவர்கள் மனதிலே அனாச்சாரங்களும் வன்முறையான காட்சிகளும் கண்ணில் படும் பொழுது அவர்களுக்கு அது சாதாரணமாக தெரிந்து விடுகிறது. உலக அளவில் எடுக்கப்பட்ட சர்வேயில் ஒரு மனிதன், ஒரு சிறுவன் படித்து கற்பதை விட 90% பார்த்தே அவன் எல்லாத்தையும் கற்றுக்கொள்கிறான் என்பது அந்த அறிக்கையின் மூலமாக தெரிய வருகின்ற செய்தி. ஒரு 18 வயது பிள்ளை அவன் சினிமாக்களை பார்ப்பதின் மூலமாகவும் மொபைல்களை அதிகமாக பயன்படுத்துவதன் மூலமாகவும் 2 லட்சத்திற்கும் அதிகமான வன்முறை காட்சிகளை அந்த 18 வயதிற்குள்ளே அவன் பார்த்து விடுகிறான் என்பதை உலக அறிக்கையின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்ற செய்தி. அதனால்தான் கண்ணுக்கு நேராக எது நடக்கும் பொழுதும் அதன் மீது ஒரு பயம் தெரிவது கிடையாது.
அல்லது அந்த வன்முறையில் ஈடுபடுகின்ற பொழுது அது தப்பு என்பதாக அந்த சிறுவருக்கு தெரிவது கிடையாது. காரணம், சினிமாக்களில் காட்டப்படுகின்ற அந்த விஷயங்கள். ஒரு ரவுடி எப்படி இருப்பான்? யாருக்கும் அடங்காமல் பயந்து எல்லாரும் அவனுக்கு மரியாதை தருவார்கள். கத்தியோடும் ஆயுதங்களோடும் தான் அவன் சுத்துவான் என்ற காட்சிகள் சினிமாக்களிலே காட்டப்படுகின்ற பொழுது மாணவன், அந்த சிறுவன் தானும் தன்னையும் மதிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவனும் இது போன்ற கெட்ட விஷயங்களில் ஈடுபடுகின்றான். எனவே பிள்ளைகளை கண்காணிப்பதில் அரசும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் அதீத கவனம் எடுக்க வேண்டும். குறிப்பாக இது போன்ற வன்முறை தூண்டக்கூடிய சினிமாக்களையும் மொபைல்களையும் தராமல் இருப்பது பெற்றோர்களுக்கு மிகவும் அவசியம். வரலாற்றில் அதனால்தான் இஸ்லாமிய மார்க்கம் பார்வைக்கு மட்டுமே ஒரு தனி பாடம் எடுக்கிறது. பார்வையை தவறான இடத்தில் பயன்படுத்தாதீர்கள். பார்வை உங்களை கெட்ட விஷயத்திற்கு இழுத்து சென்றுவிடும். உலகத்தில் நடந்த முதல் கொலை நடந்தது தானால் நடந்தது கிடையாது. ஒரு விஷயத்தை பார்த்து தான் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். யார்? காபில் அவர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகன் காபில் அவர்கள் ஹாபிலை கொண்டது சுயேட்சையாக கிடையாது, எப்படி கொல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு காட்டப்பட்டது. தஃப்ஸீரே ரூஹுல் பயானில் இதற்கான சம்பவம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருவருக்கும் கருத்து வேறுபாடு. காபில் அவர்களுக்கு தான் நினைத்த விஷயம் கிடைக்கவில்லை என்கின்ற ஆதகம். எனவே ஹாபிலை ஏதாவது செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு அவர் திரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஃபத்தமஸ்ஸல இப்லீசு வ அஹத தாயிரன் அவ் ஹய்யத்தன், இப்லீஸ் அந்த இடத்துல மனித ரூபத்தில் வந்து சில விஷயங்களை செய்து காண்பிக்கிறான். ஒரு பறவையை பிடித்து கல்லுக்கு அடியிலே வைத்து இன்னும் ஒரு கல்லை வைத்து அதை மண்டையை அடிக்கிறான். பறவை செத்து விடுகிறது. இதை பார்த்த காபில், நாமும் இதே போன்றுதான் நம்முடைய அண்ணன் ஹாபிலை செய்ய வேண்டும் என்று அண்ணனை வலுக்கட்டாயமாக இழுத்து ஃபவலஅ ரஅஸ ஹாபில் பைன ஹஜரைன், ஹாபிலை இரண்டு கல்லுக்கு மத்தியிலே வைத்து கல்லை வைத்து அடித்தார் என்பதாக தஃப்ஸீர் ரூஹுல் பயானில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே யாருக்கும் அந்த சுய சிந்தனை என்பது தோன்றாது. கண்களால் எது பார்க்கப்படுகின்றதோ அதுதான் செயல் வடிவில் மாணவர்களுக்கு வெளியே தெரிகிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே இஸ்லாமிய மார்க்கம் சொல்வதை போன்று வாழ்க்கைக்கான முன்னேற்றமும் மறுமைக்கான அந்த அமல்களும் வேறு எந்த ஒரு மார்க்கமும் சொன்னதே கிடையாது. மார்க்கத்தை சரியான முறையில் நாமும் கற்று அதை பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது பிறர் மீது அன்பு என்பது ஏற்படும். பிறரை கண்ணியத்தோடு பார்க்க வேண்டும், அவமரியாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று இந்த மூன்று நபர்களும், பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சக நண்பர்களும் சரியான முறையிலே மக்களுக்கு மத்தியிலே பழகினால் உலகத்திலே எந்த விதமான வன்முறைகளும் இருக்காது என்பதை இது போன்ற சம்பவங்கள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போதைப் பொருட்களை விட்டு மக்களையும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. வாழும் காலம் முழுக்க நல்ல அமல்கள் அதிகமாக செய்து மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நபர்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.